ஒரு காட்டுல ஒரு வரி குதிரை ஒன்று இருந்துச்சு. ஒரு நாள் அதுக்கு ரொம்பவே விக்கல் வந்துச்சு. அது எவ்வளோ தண்ணி குடிச்சாலும் விக்கல் நிற்கவே இல்லை. அப்போ ஒரு கரடி கிட்ட போய் கரைச்சி, கரடியே கரடியே, என்னோட விக்கல் எப்படி நிற்கும் அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ கரடி சொல்லுச்சு, நீ மூணு தோப்பு கணை போடு, அப்போ சரியாயிடும் அப்படின்னு சொன்னதும் அப்போ உடனே அந்த வரி குதிரை தோப்பு கணம் போட்டுச்சு. அப்போ கூட விக்கல் நில்லவே இல்லை. மரத்துக்கு மேல இருந்து ஒரு குரங்கு கீழே இறங்கி வந்து சொல்லிச்சு, நீ தலைக்கீழ ஹண்ட்ரட்ல இருந்து ஒன் டூ த்ரீ சொல்லுன்னு சொல்லிச்சு. உடனே குதிரை தலைக்கீழன்னு சொல்லிச்சு. அப்போ கூட விக்கல் நில்லவே இல்லை. அதுக்கப்புறமா ஒரு முள்ளம் பண்ற கழிச்சு, இந்த கோலத்தை ரெண்டு தடவை சுத்தி வா அப்படின்னு சொல்லிச்சு. உடனே அந்த வரி குதிரை அந்த கோலத்தை சுத்தி வந்துச்சு. வெறும் மூச்சு தான் வாங்குச்சு. அதுக்கப்புறமா அந்த விக்கல் போகவே இல்லை. உ- உடனே ஒரு யானை வந்து கேட்டுச்சு, உன்னோட உடம்புல ஏதோ ஒரு வித்தியாசமா ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அப்போதான் அந்த வரி குதிரை அதோட உடம்புங்களை பார்த்துச்சு. அதோட கோல்டுங்களும் ஒன்றா ஆயிடுச்சு. உடனே அந்த யானை அதோட தும்பி கையால குளத்துல இருந்து தண்ணியை பிடிச்சி அந்த வரி குதிரை மேல ஊத்துச்சு. அப்போ இந்த வரி குதிரை ஹச்சுன்னு தம்பிச்சு. அதுக்கப்புறமா அதோட விக்கல் போயிடுச்சு. வரிங்களும் திரும்ப வந்துருச்சு. உங்களுக்கு அடுத்து என்ன கதை வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.